ஸோ உத்திராட நட்சத்திரம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது, இவங்களுக்கு நீண்ட நாள் எண்ணங்கள்லாம் நிறைவேறும். ரொம்ப நாளாக வராமல் இருந்த அந்த பணமாக இருக்கட்டும், இல்லை வராமல் இருந்த ஒரு வாய்ப்பாக இருக்கட்டும், இழுபறியாக அந்த விஷயங்களாக இருக்கட்டும், பொறுமையாக இருந்து பலனை எதிர்பார்த்த விஷயங்களாக இருக்கட்டும், அதெல்லாம் இந்த வருடம் நிச்சயமாக அவங்களுக்கு வந்து கிடைக்கும். ஒரு பெண் சைடில் இருந்து, அது அவங்களோட குலதெய்வமாக இருக்கட்டும், இல்லை அவங்களுடைய அம்மா, இல்லை சப்போர்ட்டிவான ஒரு பெண் யாராக இருந்தாலுமே, அவங்க பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் சரி பார்க்கக்கூடியவங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு பெண் சார்ந்து ஒரு முழு பலம் வந்து அவங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இதனால் அவங்களுடைய தேக ஆரோக்கியம் வந்து மேம்படும். அண்ட் ஃபினான்ஷியல் ரீதியான ஒரு டெவலப்மெண்ட்டும் ரொம்ப அபரிமிதமாக நடக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஒரு ஒரு திருப்தி அவங்களுக்கு ஏற்படும், ஒரு கான்ஃபிடென்ட் வந்து கிடைக்கும். ஓகே, என் வாழ்க்கையில் நான் இந்த அளவுக்கு ஸ்டேபிளாக இருப்பேன் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் கிடைக்கும். அப்படியான ஒரு ஆண்டாக இருக்க போகுது.
ஸோ இது வந்து பெண்கள் மூலியமாக மட்டும்தான் கிடைக்குமா?
கண்டிப்பாக பெண்கள் மூலியமாக தான் கிடைக்கும். அதனால தான் அது வந்து தெய்வம் மூலியமாக கூட, குலதெய்வம் பெண் தெய்வமாக இருக்காங்க, இஷ்ட தெய்வம் பெண் தெய்வமாக இருக்காங்கன்னா அந்த தெய்வத்தினுடைய ஒரு சப்போர்ட்டால கூட இது வந்து அவங்களுக்கு நடக்கும்.
ஓகே, இவங்களுக்கான ப்ளஸ் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
ஸோ இவங்களுக்கான ப்ளஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஏதாவது ஒன்று லேர்ன் பண்ணிக்கிட்டே இருக்கணும், ஏதாவது ஒன்று கற்றுக்கிட்டே இருக்கணும். சின்ன சின்ன செலவுகள் கூட அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக போடணும். ஸோ அப்படி பண்ணாங்கன்னா அது எல்லாமே அவங்களுக்கு ப்ளஸ்ஸாக இருக்கும்.
மைனஸ் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
ஸோ மைனஸ்னு பார்க்கும்போது இவங்க எப்போ பார்த்தாலும் கொஞ்சம் தனிமையாக போயிடுறது, தன்னைத்தானே ஐசோலேட் பண்ணிக்கிறது, இந்த மாதிரியான மோட்லாம் அதிகமாக போகக்கூடாது. ஸோ அது அவங்களுக்கு மைனஸ் கொடுக்கும்.
ஸோ கண்டிப்பாக மகரம் ராசியில் பிறந்த உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருஷம் உங்களுக்கு ஒரு பெண் தெய்வ வழிபாட்டின் மூலமாக அல்லது பெண்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு எதிர்காலம் வந்து அமையப்போகுது. உங்களுடைய மைனஸ் எல்லாமே கூட ப்ளஸ்ஸாக மாற்றிக்கொள்வதற்கான ஒரு அரிய வாய்ப்பு இந்த 2026ஆம் ஆண்டு தரப்போகுது. கண்டிப்பாக இது உங்களுக்கு ஒரு நல்ல ஆண்டாக அமையும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. உங்க தனிப்பட்ட முறையில உங்களுக்கான பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கணும், உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கு நீங்க அறிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வமா இருந்தீங்க அப்படின்னா கீழ்கண்ட இந்த தொலைபேசி எண்ணை வந்து நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க. மகரம் ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் தெளிவான துல்லியமான பலன்களை வந்து நீங்க சொல்லியிருக்கீங்க.